தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அதிமுக நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கழற்றிவிட முடிவு செய்துள்ளது. நேற்றைக்கு முன்தினம் நடைபெற்ற கரூர் துயர சம்பவம், இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் தன்னுடைய முடிவை மாற்றியுள்ளார். திமுக தன்னை பழிவாங்கிவிட நினைக்கிறது, ஆரம்பத்திலேயே தன்னை முடித்துவிட நினைக்கிறது. ஆக திமுகவின் சூழ்ச்சியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசின் ஆதரவு தேவை, மத்தியில் ஆளும் பாஜக தயவு தேவை. பாஜக அரவணைப்பில் இருந்தால் திமுக தன்னை தொடுவதற்கு பயப்படும் என்று விஜய் கருதுகிறார். பாஜக மற்றும் தவெக தலைவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தையில் வருகிற சட்டசபை தேர்தலில் தவெக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட விஜய் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவை தன்னுடன் வைத்துக்கொள்ள பாஜக விரும்பவில்லை. விஜய் தலைமையில் கூட்டணியை அமைக்க பாஜக விரும்புகிறது. ஆகவே தமிழக வெற்றிக் கழக தலைமையில் பாஜக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் இடம்பெறும் கூட்டணி மூன்றாவது அணியாக போட்டியிடுகிறது. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கடைக்கண் பார்வை கிடைத்துவிட்ட காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கை கழுவுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இதற்கான அறிவிப்பு வெளிவர உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றிக் கழக கூட்டணி மூன்றாவது கூட்டணியாக தேர்தலில் போட்டியிடுகின்றது. இதற்கு பாஜக தேசிய தலைவர்கள் பச்சை கொடி காட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயும் பச்சை கொடி காட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் என்பதுதான் தெரியவில்லை.